என்ன மைனியோ, நீங்கள் மட்டும் சாப்பாடை வச்சுக்கிட்டே இருக்கியே, எவ்வளோ நேரம் தான் சாப்பிடுவியே?
ஆமா அதானே, நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு கை கழுவி எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் பத்திராளியக்கா தட்டுல சோத்த வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கவ பணஞ்சுக்கிட்டு. ஏலா எனக்கு முன்னாடி மாதிரிலாம் இப்ப சாப்பிட முடிய மாட்டேங்களா, அதான் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் என்னத்தினாலும் தும்பியல உங்களே மாதிரியானா?
அப்போனா சோறு வைக்கும்போது லட்சுமி அக்காட்ட என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சோல வைங்க, என்னால் திங்க முடியாது, பச்சை பிள்ளைக்கு வைக்காப்புல வைங்கன்னு சொல்லியிருக்கணும். வைக்கும்போது அமைதியாக தானே இருந்தியே.
அது ஒண்ணும் இல்ல பெரிய பொண்ணு, காளாங்குழம்பு நல்லா ருசியா இருக்கும், நல்லா வவுசா கட்டிடலாம் கட்டு கட்டுன்னு நினைச்சிருப்பாவ. அவைகளுக்கு இந்த டேஸ்ட் எதுவும் பிடிக்கலையே என்னமோ, அதனாலதான் வைக்கும்போது அமைதியா இருந்துட்டு இப்ப சாப்பிட முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. இந்த கல்யாண பந்தியில சுவாறு வைக்க ரெண்டாவது சுவாறு வைக்க வரும்போது அப்படியே கண்டுக்காத மாதிரி தண்ணி எடுத்து குடிக்கிறது அப்படி அப்புறம் வச்சதுக்கு அப்புறம் போதும் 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 அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பத்திராளி அக்கா. ஆ அவன் வச்சதுக்கு அப்புறம் ஐயோ நிறைய வச்சுட்டீங்களா, ஐயோ என்னால இதை சாப்பிட முடியாது, சரி வச்சுட்டிய சாப்பிடுறேன் அப்படின்ட்டு சொல்லாத தெரியுமா, அந்த மாதிரி பத்திராளி அக்கா அங்க இருந்து இப்ப சீன் போட்டுக்கிட்டு இருக்காவ நம்ம முன்னாடி. இளங்க பேரு கல்யாண பந்தியில நீ பண்ற விஷயத்தெல்லாம் என்னைய சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க. லட்சுமி வைக்கும் போதே எனக்கு நிறைய தான் வச்சுட்டா, நான் தான் இதை திங்க முடியாம தின்னுக்கிட்டு இருக்கேன், சரி வேஸ்ட் பண்ணப்படாத சோறேன்னு சொல்லிக்கிட்டு. என்னாச்சு பாரு லட்சுமி இவ்வளோ என்னைய கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காளுவ. என்னடா பெரிய மனுஷிய கிண்டலா பண்ணிக்கிட்டு இருக்கியே? இங்க பாருங்க லட்சுமி, நாங்க ஒண்ணும் பண்ணல, தட்டுல இன்னும் சோத்த அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீல, என்னன்னு கேட்டானா திங்காம அப்படியே வச்சுக்கிட்டு எங்க கிட்ட சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கவ கதை. ஏன்க்கோ நல்லா இல்லையோ? நல்லாதான் இருக்கு லட்சுமி, எனக்கு தான் சாப்பிட முடியல பத்துக்க. நானே வீட்டுல கொஞ்சோல தான் போட்டு சாப்பிடுவேன், நீ எனக்கு நிறைய வச்சுட்டா, அதான் சாப்பிட முடியாம வச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு என்னைய கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காளுவ அதுக்குன்னு. சரிக்கா சாப்பிட முடியலன்னா வச்சுட்டு கையை கழுவுங்க. வேற இவ்வளவு ஜோரம் வேஸ்டா தானே போவோம், அதான் மனசு கேட்க மாட்டேங்கு. வெளியே நாய் சுத்திக்கிட்டு இருக்கோம், நாய்க்கு வச்சுட்டு கையை கழுவுங்க ஓடுங்க. ஏன்னா நாய்க்கு வைக்கிறதுக்கு பதிலாக கழனி தண்ணியில போட்டோம்னா நான் கழனி தண்ணி எடுக்க வருவோம்ல, அப்போ ஊத்திட்டு போய்க்கிடுவேன், எங்க மாட்டுக்காவது ஆகும். போட்டு பத்திராளியக்கா எல்லாம் பிளானோட தான் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு மாட்டுக்கு கழனி தண்ணிக்கு ஆச்சு. சரி பத்திராளியக்கா சாப்பிட முடியலன்னா கொண்டு போய் கழனி தண்ணியில போடுங்க போங்க. அவ அப்படிதான் சொல்லிட்டு அடப்பா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. போங்க கழனி தண்ணியில போட்டு போய் கை கழுவுங்க. தட்டை அப்படியே சிங்க்லேயே வச்சிருங்க அக்கா, கழுவாதீங்க. ஆ சரி லட்சுமி. உமா இந்தா நீ வீட்டுக்கு குழம்பு கேட்டால இந்த அப்படி. அம்மா உன் நாத்தனாரி எங்க? அவளை காணோம். சாப்பிடையும் உட்காரல, நானும் அவளை இவ்வளவு நேரம் தேடல போறேன். அவளு தானே ரொம்ப ஆசைப்பட்டா, அது எதுனாலும் திங்க ஆசைப்படுவாள். அவளை எங்க அள்ளிட்டு போலாம், நல்லா வீட்டுக்கு அள்ளிட்டு போ. அதுக்கு தானே இங்கே காத்து கிடக்கா. இப்படி வீடு வீடா குழம்பு வாங்கி அள்ளிக்கிட்டு திரி.
அட அட பத்திராளி அக்கா உமா சண்டை பெரிய சண்டையா இருக்கும் போல இருக்க, நல்லா இருக்க பாக்க.
இங்க பாருங்க, ரொம்ப பேசாதீங்க. என் தம்பி பொண்டாட்டிக்காக தான் குழம்பு வாங்கிட்டு போறேன். என்னமோ வாசில அவ்வளோ ஒரு வீட்லயே நான் வீடு வீடா குழம்பு வாங்குற மாதிரி சொல்றீங்க, நீங்க பாத்தீங்களோ? ஆமா நான் தான் பாத்திருக்கேனே. நீ ஒரு வீடு விடாம கறி வாங்கிட்டு தெரியறதா எல்லாருக்கும் தெரியுமே, இந்த ஊருக்கே தெரியுமே. ஏதோ உன் மேல நான் பழைய தூக்கி போட்ட மாதிரி எல்லாம் பேசியா? பத்திராளிக்கோ நீங்க கொண்டு போய் அதை கழனி தண்ணியில போட்டுட்டு கையை கழுவுங்கக்கோ.
லட்சுமி அக்கா பாத்தியலா அவிய எப்படி சொல்லியாவன்னு? ஆமாம்மா, நீ யார் வீட்லயுமே குழம்பு வாங்கினதே இல்லை. சரி சரி, உன் தம்பி பொண்டாட்டி எங்க?
அவ பாத்ரூமுக்கு போனவ இன்னும் வெளியே வர காணும்.
அவ கண்டதை கடியதை எடுத்து காலான்னு தின்னால என்னது வாய்த்தல வாயில புடுங்குதோ என்னமோ தெரியல, பாத்ரூம்ல இருந்து இன்னும் வெளியே வர காணும். ஐயே, அந்த பிள்ளை இதுக்குதான் அந்த பிள்ளை எதை கண்டதை கடியதை எடுத்து திங்க விடாத போய் பாருன்னே. செத்தான் சாவட்டுன்னு அந்த விட்டுட்டா நீ. எக்கோ எவ்வளவு அங்க பொறுமையா இருக்க முடியும்? அதை எடுக்காத அதை திங்காதன்னா கேட்கணும். தும்பேன்னா நான் என்ன பண்ணியது? அதுவும் சரிதான். சரி, இந்த குழம்பு பிடி, அவளுக்கு கொஞ்சம் சோத்தை போட்டு இதை கறியை வச்சு கொடு. ஆமாக்கோ, குழம்பு நல்லா சூப்பரா இருந்து பத்துக்கிடுங்க.
இருக்கும் இருக்கும், வாசி குழம்பு சூப்பராக தானே இருக்கும்.
பெரிய பொண்ணு நீயும் பாத்தியா இப்படிதான் கிண்டல் பண்றா என்னைய.
ஆமாம், நீ என்னமோ குழம்பே வாங்காத மாதிரி பேசுகிறா. நான் ஒன்றும் எங்கள் மைனி கிடையாது, நீ சொன்ன உடனே தலையாட்டிட்டு போகிறதுக்கு. பார்த்துக்க, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்.
நான் கூட நமக்கு தருவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலக்கோ. பரவாயில்ல, சென்னையில் அவ்வளோ இருக்கும் கொடுத்த மாதிரி நம்ம ஊருக்கும் வெளில வந்ததுனால தந்துட்டாவ.
ஆமா மீனா, அது என்னமோ சரிதான்.
ஏக்கோ, லட்சுமி சரசு யாருமே வந்த மாதிரி இல்லை டோக்கன் வாங்க. அவங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
ஆமா மீனா, நானும் அதான் நினைச்சேன், ஆளே காணுமேன்னு. என்ன லட்சுமி அக்காட்ட ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோமா? அவிய அவிய கூட்டாளிகளுக்கு சொல்லிக்கிடுவாவே.
ஆமாக்கோ, சொல்லுங்க ஒரு வார்த்தை. வேற அவங்களுக்கு அந்த காசு கிடைச்சா நல்லது தானே, எதுக்காவது உபயோகமா இருக்கும். வேற அவ்வளோ ரேஷன் கடையில போய் வாங்கியாவே இவியல் ஆளே காணும். அந்த கும்பல் எங்க போச்சுன்னு தெரியல. விஷயம் தெரிஞ்சா அப்பயே முதல் ஆளா போய் வாங்கிடுவோம் அந்த கும்பல். எனக்குமே விஷயம் தெரியாதுன்னு தான் நினைக்கேன். எதுக்கும் சொல்லி பாருங்கக்கோ, நான் வேணா இதுல இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க.
ஆ சரி மீனா, லட்சுமி அக்காவுக்காண்டியாவது சொல்லுவோம், அவிய மத்தையிட்ட சொல்லிக்கிடுவாவே.
ஆமா ஆமா, போய் சொல்லிட்டு வாங்கக்கோ. நான் அந்த பலகையில கொஞ்ச நேரம் இருக்கேன்.
ஆ சரி மீனா. எல்லாம் சும்மா இருங்களா, அவளை போட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணிட்டு அடக்காதீங்க. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, யாரது லட்சுமி அக்காவை தேடியது? ஆ வா சாந்தி.
சாந்தி அக்கா அதிசயமா லட்சுமி அக்காவை தேடி வந்திருக்காவல, என்ன விஷயம்?
எல்லாம் அவ்வளோ அங்கதான் இருக்கீங்களாக்கும்? ஆமா சாந்தி, என்ன விஷயம்? ஆமா, நீங்கள் எல்லாம் டோக்கன் வாங்க வரலையா ரேஷன் கடைக்கு? அவ்வளோ டோக்கன் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காவ, நீங்கள் போய் இன்னும் இங்கே கடந்து என்ன பண்ணிட்டு கிடக்கிய? உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? ஐயையே சாந்தி, எங்களுக்கு விஷயம் தெரியாதே. எவ்வளவு தராவலாம்? ஐயாயிரம் கோ. ஐயாயிரமா? சென்னையில எல்லாம் அவ்வளோ இருக்க வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம் கொடுத்தாவன்னவ, இங்க என்னது ஐயாயிரமா? ஆமாக்கோ, நமக்கு ஐயாயிரம் கொடுத்தாவல நல்ல போடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில இடத்துலலாம் ஆயிரம் ரூபா தான் கொடுக்காவலாம், ஒரு சில இடத்துல ஆறாயிரம் ரூபாயும் கொடுத்து அரிசியும் கொடுக்காவலாம், அஞ்சு கிலோ அரிசியும். நம்ம ஊர்ல நமக்கு ஐயாயிரம் தந்ததே பெருசுன்னு நினைச்சுக்கிட வேண்டியதுதான். வேற என்ன பண்ண? எங்க அக்கா ஊர்லலாம் அரிசி பருப்பு சீனின்னு கொடுத்து அதுக்கப்புறமா போர்வை கிருவெல்லாம் கொடுத்தாங்களாம், காசு ஆறாயிரம் கொடுத்தாங்களாம், இந்த மாதிரிலாம் சொன்னான். நமக்கு அதெல்லாம் கிடைக்கல, ஏதோ ஐயாயிரம் கொடுத்துருக்காவ ரேஷன் கடையில, அந்தால சரின்னு டோக்கனை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயே சாந்தி, எங்களுக்கு விஷயம் தெரியாது பத்துக்க. அப்பனா நாங்கள் இப்ப போறோம், இப்ப கடை திறந்து தானே இருக்கு.
ஆமாக்கோ, டோக்கன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காவ, சீக்கிரம் போங்க. அப்போ அவ்வளோ வரும். லட்சுமி அக்கா, இந்த குழம்பு பிடிங்க, இந்த குழம்பு உங்க வீட்லயே இருக்கட்டும். நம்ம முத போய் டோக்கனை வாங்கிட்டு வருவோம். டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த குழம்பு எடுத்துட்டு போறேன். சரிக்கோ, நான் அதை சொல்ல தான் வந்தேன். சரி, நான் போயிட்டு வரேன். மீனா வேற வெளியே தான் இருக்கா. இந்த வழியா போனோம். சரி, உங்களோடலாம் ரேஷன் கடையில பார்க்கலையேன்னு தான் சொல்லலான்னு ஒரு எட்டு வந்தேன். பார்த்தா அவ்வளோ அங்கே தான் இருந்திருக்கிய. சரி, போயிட்டு முதல் டோக்கன் வாங்குற வழியை பாருங்க. அப்புறம் டோக்கன் லைன் படி எத்தனை மணிக்கு வரணும் என்னன்னு சொல்லுவாவ, அதை பார்த்துக்கிடுங்க. ஆ சரி சாந்தி. பாத்தியிலக்கா நம்ம எப்படி விஷயம் தெரியாம இருந்திருக்கோம்னு. இந்த இருங்க, இந்த குழம்பு மூடி வச்சுட்டு வரேன். எவ்வளோ நேரம் போயிட்டு வந்துருவோம் ஒரு எட்டு. சீக்கிரம் வச்சுட்டு ஓடியாங்கக்கா. இல்ல வாங்க போவோம், நேராவது.
என்ன இந்த ஊர்ல ஒரு ஈ காக்காவையும் காணோம். மேடம் மேடம் எனக்கு என்னமோ உங்க வெள்ளம் பாதிக்கப்பட்ட மாதிரியே தெரியலையே. யோ, இது நடு ரோடியா, இங்க யார் இருப்பா? வா ஊருக்குள்ள தூக்கிட்டு போவோம் கேமராவை, அப்பதான் ஆள் அங்க இருப்பாங்க, நம்ம அங்க போய் கேட்கலாம். ஆ சரி மேடம். இந்த அங்க ஒரு கும்பல் வருது, அந்த கும்பல்கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம்.
யார் இந்த பிள்ளை? ஏதோ சினிமா ஷூட்டிங் நடக்கு போல இருக்கே. ஏக்கோ ஆமா, சினிமா ஷூட்டிங் போல இருக்கு. யாரும் நடிக்க வந்திருக்காவ. யாரு ஹீரோன்னு கேப்போமா?
விஜயா இருந்தா சூப்பரா இருக்கும். மேடம் கொஞ்சம் நில்லுங்க.
சொல்லுங்கம்மா, ஏதோ சினிமா ஷூட்டிங்கா?
சினிமா ஷூட்டிங் இல்லம்மா, உங்களை நாங்கள் இப்போ பேட்டி எடுக்க போறோம்.
என்னது பேட்டியா? ஐயோ, எனக்கு எந்த பேட்டியும் தெரியாதும்மா. எதா இருந்தாலும் இந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அவங்களுக்குன்னா விவரம் தெரியும் பத்துக்கிடுங்க. நமக்கெல்லாம் எந்த விவரமும் தெரியாது. ஐ ஷூட்டிங்கு ஷூட்டிங்கு என்ன ஷூட்டிங்மா? இந்த அந்த மாதிரி பிள்ளைகள்கிட்ட கேளுங்கம்மா, எதுனாலும் சொல்லுவாவ. எனக்கு ஒன்றும் விவரம் தெரியாது.
சரி மேடம், எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கணும், அதனால எங்களுக்கு தெளிவாக பேசுறவங்க தான் வேணும் பார்த்துக்கிடுங்க. சரி, அப்போ தெளிவாக பேசுறவங்க முன்னாடி வாங்க.
என்ன கேள்வினாலும் என்கிட்ட கேளுங்க மேடம், நான் உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். கேமராவில் டிவிலலாம் வருவோம்ல.
ஆமாம் மேடம், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை நாங்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
ஏம்மா வெள்ளம் வந்துட்டு போயே ரெண்டு மூணு வாரம் ஆன மாதிரி ஆகிப்போச்சுமா. இப்போ என்னம்மா பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்க நீ பேட்டி?
மேடம், நாங்கள் உருப்படாத சேனல் அப்படின்ற ஒரு சேனல்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு இப்போ தான் மேடம் இந்த ஊருக்கு பேட்டி எடுக்க வர சொல்லி சொன்னாங்க, அதனால வந்தோம் மேடம்.
டிவி நியூஸ்லலாம் கழுத்தளவு தண்ணிக்குள்ள நின்று பேட்டி எடுப்பாவ உடனுக்குடன் சொல்லிக்கிட்டு. நீங்க இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்களே மேடம், வத்தி போச்சு வறண்டு போச்சு, இப்போ வந்து நின்று பேட்டி எடுத்தா என்ன மேடம் அர்த்தம்?
அதானே.
மேடம், உங்கள் ஊர்லேயும் தண்ணி கழுத்தளவு நிற்கும்னு நினச்சி வந்தோம், பார்த்தா தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது? இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணலாம். எங்கள் ஊர் ஆற்றுக்குள்ளே போனீங்கன்னா கொஞ்சோட தண்ணி இருக்கும், அந்த தண்ணியில் நின்று நீங்கள் பேட்டி எடுத்தனா கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மேடம், அந்த ஆறு எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கேமராவை அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
நீங்க கேமராவை ஷிஃப்ட் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு பேட்டி கொடுக்க நாங்க இருக்க மாட்டோமே. நாங்க ரேஷன் கடையில டோக்கன் வாங்க போறோம். வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தாரான்னாவே இப்ப ஐயாயிரம் ரூபாய் தான் தராவலாம். அந்த இதுவும் கிடைக்காம போச்சுன்னா வேற நாங்க என்ன பண்றது? சோத்துக்கு சிங்கி தான் அடிப்பாவ அவ்வளோ வரும். அதனால நாங்க போயிட்டு முதல் ஐயாயிரம் ரூபாய் டோக்கனுக்கு வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பேட்டி தரோம். ஏன்னா நீங்க கேமரா ஒதுக்கிட்டு ஆத்து பக்கம் போங்க. ஐயா ஆமா, டோக்கன் வாங்க சீக்கிரம் போகலன்னா வேற தரமாட்டானுவேன். ஆமா, நீங்க வேற யாரையாவது பார்த்து பேட்டி எடுங்க, நாங்க போறோம்.
எல்லாம் உமா என்ன மைக்கு வாயை பார்த்துக்கிட்டு இருக்கா? வா போவோம், டோக்கன் வாங்கண்டாமா.
ஒரு நிமிஷம் இரு பெரிய பொண்ணு, இந்த பிள்ளைகிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரேன்.
என்ன கேட்க போறா?
இரு இரு பேசிட்டு வரேன். எம்மா பாப்பா, உங்க சேனல்ல இந்த சமையல் நிகழ்ச்சிலாம் ஏதாவது போடுவீங்களாம்மா? நான் சூப்பராக சமைப்பேன் பத்துக்க. நான் அப்புறம் வேணா எங்கள் வீட்டுக்கு கேமரா எடுத்துக்கிட்டு வாங்க, நான் சமைச்சு உங்களுக்கு புட்டேஜ் தரேன், நீங்கள் கொண்டு நீங்கள் கொண்டு போய் சேனலில் போட்டுக்கிடுங்க. நான் சூப்பராக சமைப்பேன் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எனக்கு அதுக்கு காசெல்லாம் கூட தர வேண்டாம்.
என்ன இவ சமைக்கத வீடியோ வேணா எடுக்கலாம், சாப்பிடலாம் முடியாது.
எனக்கு ஒரே ஒருக்கா டிவியில் வந்தால் போதும், அதுக்காண்டி தான் கேட்கேன்.
சாரி மேடம், எங்கள் சேனலில் ஒன்லி நியூஸ் மட்டும் தான் போடுவோம். இந்த மாதிரிலாம் நான் சமையல் குக்கிங் ஷோலாம் நாங்கள் போட்டது கிடையாது.
நல்லா வித்தியாச வித்தியாசமாக சமைப்பேன். நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு மட்டும் போங்களேன், உங்கள் முதலாளிகிட்ட கொண்டு போய் காட்டுங்க. அவர் உடனே அவருக்கே பிடிச்சி போயிடும். உடனே கண்டிப்பாக அவர் போடலாம்னு சொல்லுவார். நான் ஒரே ஒரு தடவையாவது நான் டிவியில் வந்திருந்தேன் பார்த்துக்கிடுங்க, அதுக்காக தான் கேட்கேன், ப்ளீஸுங்க.
ஓகே மேடம், நாங்கள் எங்கள் பாஸ்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறோம். ஓகேவா?
ஆ சரி மேடம், சரி மேடம். இப்போ நாங்கள் டோக்கன் வாங்க போகிறோம். நீங்கள் ஆத்தங்கிற பக்கம் போங்க, அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, பயல்வலாக இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் வீடியோ எடுத்து போடுங்க. அங்கே கழுத்தளவு தண்ணிக்கெல்லாம் நல்லா நிறைய தண்ணி கிடக்கும். நின்றுக்கிட்டு அங்கே நின்று நீங்கள் வீடியோ எடுங்க, உங்களுக்கு நல்லா விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும்.
Okay madam, thank you.
Thank you.